Music director GV Prakash Kumar அவர் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம தளபதியோடைய அரசியல் என்ட்ரி பற்றி அவருடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, நம்ம தளபதி அரசியலுக்கு போனது நல்லது தான், ஏன்னா இது அவருடைய ட்ரீமு. ஸோ அதை அவர் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. தென் நான் தளபதி ஃபேனா அவருடைய சினிமாக்களை மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. தென் சொல்ல போனால் நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஜிவி அவர் நம்ம தளபதி ஃபேன் தான். ஈவன் நம்ம தளபதிக்காக ஒரு படம் பண்ண மாதிரி இருக்கும், அதாவது சர்வதாளமயம். அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா ஜிவி அவர் நம்ம தளபதி ஃபேனாக இருந்திருப்பாரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. சொல்ல போனால் எங்கேஜில் இருக்கும்போது ஒரு மாதிரியும், கொஞ்சம் மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தளபதியோடைய விஎம்ஐ கொடியை தூக்கிட்டு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும்னு நிறைய தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜிவி அவர் நம்மள மாதிரி தளபதி ஃபேனாக இருக்கிறதுனால தான் அக்செப்ட் பண்ணிட்டு நடிச்சிருந்திருக்காரு. வேற ஒருத்தராக இருந்திருந்தா யோசிச்சிருப்பாங்க, ஏன்னா இந்த ஆக்டருக்கு இது மாதிரியெல்லாம் சினிமாவில் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சினிமாவில் பண்ணுறது மூலியமா ரீச் அதிகமாகும். ஸோ தளபதியோடைய விஜய் மக்கள் இயக்கமும் ரொம்ப பேசப்படும் மக்களிடம். ஸோ அதெல்லாம் நாம நடிக்கிறது மூலியமா அவருக்கும் போகுமே பேரு அப்படிங்கிறதுனால ஒரு சில ஆக்டர்ஸ் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. பட் ஜிவி அவர் அக்செப்ட் பண்ணிட்டு நடிச்சதெல்லாம் வேற லெவல். ஏன்னா அவர் தளபதி ஃபேனாக இருந்ததுனால மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிட்டாரு. வேற ஒருத்தராக இருந்திருந்தா வாய்ப்பே இல்லை. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஜிவி அவர் நடிச்ச ரீசன்ட் படங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ மியூசிக் சைடே திரும்ப வந்துட்டாரு. ஸோ மயக்கம் என்ன 1001 படங்களுக்கு பண்ண மாதிரி திரும்பவும் இப்போ வர படங்களுக்கு பண்ணட்டும். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.